E P S அவர்கள் ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்க கூட கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரு விஜயதான் மறைமுகமா கூப்பிடுறாரு அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப வெளிப்படையாவே இபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்கள் எங்க கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய்க்கு மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்காரு. அதோடைய காரணம் என்ன, இதுக்கு விஜய் தரப்பிலிருந்தும் சீமான் தரப்பிலிருந்தும் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. இபிஎஸ் அவர்கள் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியில திமுகவை வீழ்த்துறதுக்கு விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் எங்க கட்சியில வரலாம்னு அழைப்பு விடுத்திருந்தாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளா மாறுச்சு. ஏன்னா மறைமுகமாதான் விஜய் அவர்களை அதிமுக கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டத இன்றைக்கு அவர் வெளிப்படையாவே கூப்பிட்டாரு. விஜய் அவர்கள் எங்க கூட கூட்டணி வைக்கலாம். விஜய் அவர்களுக்கு மட்டும் இல்லாம சீமான் அவர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துட்டாரு. விஜய் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்க கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு இருந்தாங்க. போற இடம் எல்லாமே பிஜேபிய ரொம்பவே தாக்கி பேசியிருந்தாரு. ஆனா அதிமுகவை எதுக்காக விஜய் அவர்கள் தாக்கி பேசல, அதிமுகவுக்கு எந்த ஒரு விமர்சனமும் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து கொடுக்கப்படல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு விஜய் அவர்கள் மேல வைக்கப்பட்டது. இப்ப வெளிப்படையா இபிஎஸ் அவர்கள் கூப்பிட்டதுனால கண்டிப்பா விஜய் அவர்கள் போவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா விஜய் தரப்புல இருந்து இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்க வரலாறு சாதனை படைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயின் தளபதியா பார்க்கப்படுற ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க எதுக்காக அதிமுகவை விமர்சிக்கல அப்படின்னா அது ஒரு பலமான கட்சியே இல்ல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினப்ப அண்ணா அவர்களுடைய கொள்கையை முன்னிறுத்தி தான் கட்சியை தொடங்குனாங்க. திமுக வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க, அது அண்ணாவுடைய கொள்கைக்கு எதிரானது அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சுதான் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினாரு. அந்த கட்சியை ஜெயலலிதா அம்மையாரும் முன்னெடுத்து நடத்திட்டு வந்தாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருடைய கொள்கை பாட்டையும் சரியா பின்பற்றி வழி நடத்துறது எங்களுடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. லேடியா மோடியான்னு கேட்டு பாஜகவை கதிகலங்க வச்சவங்க ஜெயலலிதா அம்மையார். அப்படி பாஜகவை வெளிப்படையா தாக்கி பேசுறது எங்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான். அவரு அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க, அதிமுக பாஜக கிட்ட சரணடைஞ்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு கட்சி கூட கண்டிப்பா தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதுக்காக அதிமுகவை விமர்சிக்கல அப்படின்னா அதிமுக சேர்ந்த தொண்டர்கள் தாவேக்கால வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆனா இப்ப வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த தொண்டர்கள் தாவேக்கால சேர்ந்துட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு நிரூபணமான ஒரு விஷயமும் நடக்கல. இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மொத்தமா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கை பாட்டையும் ஜெயலலிதா அம்மையாருடைய கொள்கை பாட்டையும் சரியா எங்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் செயல்படுத்திட்டு வராரு. அதனால அதிமுக தொண்டர்கள் தாவேக்கால இணைந்ததுனால இது ஒரு கட்சியா பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் அவர் பேசியிருக்காரு. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்க அதிமுகவை விமர்சிக்கலையே தவிர அதுக்காக அவங்க கூட கூட்டணி வைப்போன்றதும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் எங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்றத வெளிப்படையா சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இதே மாதிரிதான் சீமான் அவர்கள் விழுப்புரத்துல நடந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவை வீழ்த்தணும்னு ஒரு அணியும் திமுகவை வீழ்த்தணும்னு ஒரு அணியும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு அணியா நாங்க மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேரோட கொள்கை வேறுபாடு எங்க கிட்ட இருக்கு, அதனால கண்டிப்பா நாங்களும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம நான் கூட்டணி வச்சா ஏன் கூட்டணி வைப்பீங்க அப்படின்னு கேட்பீங்க, கூட்டணி வைக்கலனா எத்தனை நாள் நீங்க தனியா இருப்பீங்க அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறீங்க. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறதுனால அது வரைக்கும் எதுவும் அவசரப்படாதீங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். இதுல சீமான் அவர்கள் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம், அவரு ரொம்ப ஆண்டு காலமா தனித்து தான் போட்டிட்டு வராரு. எங்க கொள்கைக்கு வேறுபாடான கட்சியில நாங்க சேர மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே விஜயும் சீமானும் இணைவார்கள் அப்படின்னு பேசப்பட்டப்ப விஜய் அவர்களுடைய கொள்கை எங்களுக்கு ஏற்றதா இல்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாரு சீமான் அவர்கள். அந்த ஒரு காரணத்தினால அவங்க ரெண்டு பேருடைய கூட்டணியும் இல்ல அப்படின்றது முடிவானது. அதே மாதிரிதான் இப்ப அதிமுகவிலும் எங்களுக்கு கொள்கை வேறுபாடு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப விஜய் அவர்கள் எதுக்காக இபிஎஸ் ஓட அழைப்பை மறுத்திருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டா இருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெகவை சேர்ந்த எல்லாருமே மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிதான் பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல முதல்வர் பதவி இல்லாம ஒரு கூட்டணி கூட அவர் வரமாட்டாரு. அதனாலதான் தவெக தலைமையில கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு உறுதியோட அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னும் எட்டு மாதம் இருக்கிறதுனால இப்போதைக்கு எந்த ஒரு முடிவையும் நம்மால எடுக்க முடியாது. ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல இது எப்படி வேணாலும் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. தேர்தல் நெருக்கத்துல கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி மழுப்பத்துக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால இன்னும் தேர்தல் வர கிட்டத்துல மட்டும்தான் எந்த ஒரு முடிவையும் நம்மால முழுமையா எடுக்க முடியும். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.